மேல சகரமாக சீட்டான அப்பா வந்துச்சு.
அதான் நின்றுச்சு, அதான் நின்றுச்சு, அவ்வளோதான் நின்றுச்சு.
நின்றுச்சு. சரி சரி, நின்றா உங்களுக்கு ரொம்ப நல்லது, எங்களுக்கு அதை விட நல்லது. இங்க மேக்கப் பிளேஸ்ல எதுவுமே கிடையாது.
உனக்கு நல்லது, எனக்கு ரெண்டா உனக்கு நல்லது தானே இல்லையா?
என்ன எதை சாமி சொல்றீங்க நீங்க வேற?
ஏங்க சும்மா பேசு பேசு.
உட்காரு உட்காரு உட்காரு. அந்த நிக்கிறாங்க நிக்கிறாங்க, உட்காந்துருவாங்க. பூரா நம்ம மக்கள் தான் உட்காந்துருவாங்க. வீட்டுக்கு போறவங்கன்னா நேரா போயிருப்பாங்கண்ணே, உட்காந்துரு உட்காந்துருவாங்க, அதெல்லாம் உட்காந்துருவாங்க. நம்ம மக்கள் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் வர்றாங்க பாருங்க, அதெல்லாம் அதான் வாங்கத்தான் என்ன பெத்த ஆத்தாக்க, அதெல்லாம் போக மாட்டாங்க. போற மக்களா இருந்தா நேரம் எப்பவே போயிருப்பாங்க. என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு நேரம் உட்காந்துருக்காங்க சாமி.
ஆமா, அதாவது தம்பி, பொறுத்தவர் பூமி ஆழ்வார்.
நான் ஆரம்பத்திலே வந்தவொடனே சொன்னேன், கண்டிப்பா அதான் வந்துட்டு அதான் வருவான்னு சொல்றேன்.
அந்த பொறுமை தான் அந்த மறுபடியும் வேண்டாம் பாத்தியா? ஏன்னா நம்ம கடமை செய்வது பலனை எதிர்பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வகையில நீங்கள் நம்ம சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னும் போது பெருமையா இருக்கு உங்களை சந்திச்சதுல.
சரிங்க சாமி. ஆமா ஆமா, பெருமையா இருக்கு உண்மையிலேயே.
எனக்கு மனம் என்ன சொல்றீங்க?
உங்களை சந்திச்சதுல அவ்வளவு மகிழ்ச்சி சாமி, சத்தியமா. இந்த விநாயகர் சந்திச்சதுமே உங்களையெல்லாம் சந்திச்சதுல உண்மையிலேயே சொன்னேன்.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்க. ஆயுள் வரை அமோகமான வாழ்க்கை உனக்கு நிலைவிட்டும் அது ஆண்டவன் அருளாலே ஆன்மீகத்தான் நம்பிக்கையோடு வாழ்வாய்.
சரிங்க சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி சாமி. சரிங்க சாமி, சரிங்க.
வாழ்த்துக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்து.
இல்ல நான் கேட்கிறேன், அதெல்லாம் சரிங்க, ஏன் கல்யாணம் ஆகல, என்ன காரணம்?
என்னையா சொல்றீங்க? கல்யாணம் அதை கேட்டீங்களா? எனக்கு அந்த அந்த ஆசைகள் கிடையாது.
ஆ ஆசை இல்லையா இல்ல அது இல்லையா?
ஆள் இல்லை, ஆள் இருக்காங்க, கொஞ்சம் குறைவா இருக்காங்க, கூட்டம் குறைவா இருக்குது.
சார் நான் அப்படி என்ன
வாய் இருங்க, வாய்க்கு வந்தாலும் பேசிடக்கூடாது. ஏன்னா அப்புறம் பிறகு வாய் புளிச்சோ மாங்காய் புளிச்சோன்னு போயிடும். பேசுறது கொஞ்சம் முறையா பேசுங்க.
என்ன என்ன முறை இல்லாம பேசுறேன் இப்ப?
எனக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதியை விட்டு நான் இறங்கிட மாட்டேன்.
சரி, இங்க பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு தகுதிக்கு எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறீங்க முதல்ல.
இல்ல நீங்க மரியாதை என்பது கேட்டு பெறுவதில்லை, தானா கொடுக்கணும்.
அப்புறம் என்ன?
சரியா?
சரி
நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்ல காத்திருக்கேன்.
சரி சரி.
அப்புறம் கேட்கறீங்க இல்லைன்னு சொல்றேன். அப்புறம் அது இல்லையான்னு கேட்டா ஆசை ஆசை ஆசைதான் கிடையாது, அதெல்லாம் இருக்கு.
அது இல்லையானா கல்யாண ஆசை, மத்ததெல்லாம் இருக்கு, ஆனா இருந்து பயன் இல்லாம கிடக்கு.
ஆமா. ஏய், என்னையா பேச்சு பேசுற?
இப்ப என்ன தவறாக பேசுறேன்?
இருக்குங்க. வேலைக்காரன் ஜாம வெளியில கிடந்தான்னா உள்ள கிடந்தா உனக்கு என்ன?
உங்களுக்கு எப்படி கிடக்குன்னு கேட்கிறேன்.
அப்ப ஏன் ஜாம எப்படிதான் உனக்கு என்ன? அப்ப
இங்க பாருங்க, உனக்கு தேவையில்லை எனக்கு தேவையில்லை, என்கிட்ட பேச மாட்டேன், என்கிட்ட பேசுறேன் சரியா பேசணும்.
என்ன சரியா பேசுறேன்? இப்ப நான் பேசி தவறா பேசுறேனா?
என்ன அப்புறம் என்ன?
எனக்கு நான் கேட்கிறேன், இல்ல உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு, எனக்கு நட்டமா நிக்குது, படுத்து கிடக்கு, உனக்கு தேவையா?
ஆமா, அப்புறம் என்ன கேட்டா பதில் சொல்லிடலாம். அப்புறம்
அப்புறம் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க, அப்ப இங்க பாருங்க, சும்மா நிப்பாட்டுங்க மாதிரி. அப்புறம் யார் தப்பா கலப்பாமா? அப்புறம் அவன் இருக்கிற கடுப்புல அப்பதான்.
என்ன பேசிக்கிறீங்க?
ஆமா, அப்புறம் ஏன் கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு விளக்கத்தை விவரமா சொல்லுங்க.
சரி சொல்றீங்க, எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா இல்ல அது இல்லையா?
டேய், மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்க. அப்புறம்
சங்கடப்படாதீங்க சங்கடப்படாதீங்க.
இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இப்ப பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதுவே எழுதி கேட்டுக்கிட்டு இருக்க.
மனம் இருக்க வேண்டியதுல மத்ததெல்லாம் இருக்கு.
ஏ இருக்கியா? ஆசை இல்லாதவன் அரை மனிதன். மனுஷனா பிறந்தவனுக்கு ஆசை என்பது இருக்கும். உங்களுக்கே அப்படி இருக்கும்போது நாங்களாம் அதை கடந்து வெற்றி கண்டவர்கள்.
அதானே
எங்களுக்கு இல்லாம இருக்குமா?
அதானே, ஆனா பயன் இல்லாம கிடக்கு.
இருக்கு. பேசுற கேட்டு பேசியா?
சரி சரி
இருக்கியா? நாங்க கொஞ்ச காலத்துக்கு ஆசைகள்லாம் பாத்திரம் மறிச்சு பிச்சை கேட்டு கோத்திரம் மறிச்சு பொண்ணை கொடுவாங்க இல்லையா? நான் போட்டிருக்கூடிய இந்த அவதாரம், இந்த எடுத்துக்கூடிய தோற்றம்.
சரி.
அவதாரம் இருக்கு இல்லையா?
சரி,
இதற்காக அந்த ஆசையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கேன்.
நீங்களா ஒதுக்கி வச்சுக்கிறீங்களா அதுவா ஒதுங்கி ஓரமா கிடக்குதா?
இதை உன்னை ஒத்துக்கிட்டு பார்க்க சொன்னாங்களா?
சரி, இப்ப கோபப்படாது.
ஏடா ஓரமா கிடக்கா, நட்டம் பண்ணிக்கிறான், சாச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தண்ணி தரித்தி பிடிச்சவனே
சரி, சங்கடப்படாதீங்க. ஏன் சங்கடப்படுறியா? கேட்டா அன்பா பதில சொல்லுங்க.
பேச்ச குறைய முதல்ல. எனக்கு அந்த ஆசையில ஒண்ணு சொல்றேன், அறவே வெறுத்துட்டேன்.
சரி, வெறுத்துட்டெல்லாம் ஒட்ட பிடிச்சி அறுத்துட்டாங்களா?
ஒட்டப்புறத்து உன் வாயில ஒண்ணாந்து வச்சு ஓட வந்துடும். அப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்க, திருப்பி திருப்பி
கோபம் மச்சன் மட்டும் வந்து கல்யாணம் பண்ண துப்பு இல்ல, இங்க இருந்து வந்துட்டாரு நாராயணா உன்னை மட்டும் ஓராயணான்னு கையடி அடிச்சுக்கிட்டு கப்பு கப்பு கப்புன்னு வெக்கம் இல்லாம இங்க இருந்து சும்மானு பாத்துக்க.
என்ன கல்யாணம்? ஏய் எல்லை மீறி எல்லை மீறி
நல்ல நாள் பொழுதுமா விநாயகர் சதுர்த்தி அது மாதிரி நல்ல நாள் பொழுதுமா நல்ல நாள் சந்திக்கிறோம்னா மூணு முள்ளாத ஆளை போட்டு கூட்டியாந்துருக்காங்க. சும்மா என்ன எல்லா மாதிரி பேசுறாங்க.
நீ எல்லை மீறி பேசுற, வர்ற முறை பேசி மீறி பேசிக்கிட்டு நீ நரம் படுத்து இப்படி பாத்துக்க.
ஏன் கல்யாணம் ஆகல, என்ன காரணம்? இந்த தண்ணி மனுஷன் கல்யாணம் ஆகாம வெக்கம் இல்லாம இங்க இருந்து வந்துட்டாரு. எங்க பூலகத்துல பதினஞ்சு வயசு பையன் கூட அந்த போடு ஓடுறேன் வெக்கம் இல்லாம.
என்ன
சே,
பத்து வயசு போய் போடுறானா? யாரடா போடுறேன்?
ஓ கடவுளே கடவுளே, சும்மா பாருங்க.
டேய் இங்க வாடா.
உங்க முகத்தை பார்க்க எனக்கு பிடிக்கல, சும்மா பாருங்க தம்பி.
சரி முகத்தை பார்க்கணும், அதை பாரு.
ஆமா, ஏன் கல்யாணம் ஆகலைன்னு அதை கேட்டா
நான் தான் சொல்லிட்டேன், எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், அந்த எண்ணம் இல்லைன்னு சொன்னேன், ஒதுக்கி வச்சிருக்கேன்னு சொன்னேன். இதுக்கு மேலே என்னடா செய்யறது? அந்த நோக்கம் இல்லைடா. ஒரே வார்த்தை இன்னைக்கு இனி பேச மாட்டேன், நான் பதில் சரியா பதில் சொல்லிட்டேன். அந்த நோக்கமே எனக்கு கிடையாது. இப்ப என்ன பண்ணுவேன்?
நோக்க முடியலையா இல்ல ஓ
உக்காந்துக்கிட்டு பேசுவோமா? உடம்பு முட்டா நல்லா கேட்டு முடியாமா? சொல்லிக்கிட்டே இருக்க, திரும்பி உன் வாய்க்கு வந்து பேசிக்கிட்டே இருக்க. உனக்கு பேசணும் பேசுறியா? பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் திருப்பிக்கிட்டு அப்புறம் என்ன?
கோவம் வருது இல்ல? கோவம் நல்லா தொட தண்டியில கோவம் வருது இல்ல?
அப்புறம் என்னையா
ஏன் ஒரு பொம்பளைய கூட செய்யல?
நீ என்னமோ ஏய் ஏதாவது கேட்டு விடுவோம்ல. அப்புறம்
போங்க அங்கிட்டு, ஒண்ணும் இல்லாம சும்மா ஒரு சே.
ஏன் ஒரு பொம்பளை கூட என்ன கூட்டி வந்து விட்டோம்னு பேசுற?
ஏங்க கல்யாணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க, கல்யாணத்தை சொல்லிக்கிட்டு.
ஏ பேச குறையா நான் சொல்றேன். கல்யாணம் பண்ணி நீ நம்ம எங்க அக்கா எங்க தங்கச்சி தான் கட்டிக்கிறேன்னு சொன்னியா? நீ
சரி விடுங்க, அது எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு.
என்ன விட முட்டா பேசுற பேசிக்கிட்டு இருக்க.
சரி சரி, அப்பா அம்மா நல்லா அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா சாமி?
சரி பே இப்ப எப்படி கேட்கிற? இப்படி கேட்டா எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
உண்மையிலேயே அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. இப்படி கேட்கணுமே. அந்த நலம் விசாரிக்கிறது வரமுறை கிடையாப்பா.
ஓ
என்னப்பா உங்க தா பார்த்தா அப்பத்தா கொஞ்சம் முடியாம சொன்ன இப்ப நல்லா இருக்காங்களா? இப்படி கேட்கிற எப்படி இருக்கு? அது மாதிரி இருக்கு.
இல்ல சாமி, நான் ஏன் இப்படி எல்லாம் கேட்கிறேன்னா, உங்களை துருவி துருவி கேட்கிறேன்னா, உங்களுக்கு எல்லாமே ஆண்டவே நல்லா படைச்சிருக்கிறேன்.
ஆ அப்படியா?
அழகான நெத்தி, நல்ல புருவம், நல்ல கண்ணு, நல்ல மூக்கு, நல்ல மொழி, நல்ல வாயி, நல்ல காது, நல்ல கை, நல்ல வயிறு, நல்ல நெஞ்ச நல்லா படைச்சவன் அதுல குறை வச்சிருக்கேன் பாருங்க.
சரி. ஓடா கூறுகட்ட குப்பை நெஞ்சு கருத்த எதுக்கே வர்றேன் பாரு.
சரி விடுங்க, அது
ஏன்டா அப்படி உனக்கு வேணா நெஞ்சு கருத்த உனக்கு குறுகிய போன மாதிரி புத்தி போகுது உனக்கு.
சரி விடுங்க, பொம்பளை ஆசையே வந்ததில்லை.
நீ இந்த மாதிரி திருப்பி திருப்பி நீ கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க.
சரி விடுங்க, அப்பா நல்லா இருக்காரு சாமி.
அப்படி கேளியா, நல்லா இருக்காரியா?
என்ன வேலை பார்க்கிறாரு?
அவர் தான் இந்த உலகத்தில் அனைத்து ஜீவனை உற்பத்தி பண்ணக்கூடியவர், படைக்கக்கூடிய கடவுள்.
படுத்திருக்கும் போது கூட பொம்பளை ஆசை வந்ததில்லை.
இடி வாங்க போறப்ப நீ என்கிட்ட அப்புறம் கட்டை பண்ணி இடிச்சு விடுவேன்.
சரி,
படுத்திருக்கும் போது இது வருதாடா?
சொல்லிக்கிட்டே இருக்க, திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க.
சரி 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 விடுங்க விடுங்க, கோவப்பட சங்கடப்படாதீங்க. அம்மா அம்மா நல்லா நல்லா இருக்காளா?
என்ன நல்லா இருக்காங்க இப்ப நம்ம இதுல படுத்திருக்காங்க, நல்லா இருக்காங்க ஐயா.
சரி சரி, ஏன் சங்கடப்படுறீங்க?
நான் சங்கடப்படலை, நீ ஒரு சில வார்த்தைகளை கேட்க இல்லையா, அப்பதான் எனக்கு மனசு சங்கடப்படுது.
சரி சரி ஆ சரி, உங்களை உண்மையிலேயே நீங்க சிரிச்ச முகமா சீதயமா இருக்கனால உங்கள்கிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், சங்கடப்பட மாட்டீல்ல?
அப்படி சொல்லிய அப்படி சொல்லிய நியாயமா சொல்லு. நான் கேட்கிற நியாயமா இருக்கணும்.
ஆமா என் தெய்வமே, உங்க முகத்தை பார்த்து கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த இந்த கேள்வியை கேட்கிறேன்.
சரியா சரி. அதனால என்ன சிரிச்ச பூமி சீதையமா இருக்கானு.
ஆமா ஆமா,
ஒரு வார்த்தை விட்டு விட்டா ஒரு வார்த்தை வெளில ஒரு வார்த்தை கொள்ளும்.
ஒரு வார்த்தை கொள்ளும்.
ஏதாவது தவறா பேசினா முகம் அப்புறம் கடுக்கடுன்னு வந்துடும். அது மாதிரி சிரிச்ச மோட இருக்க மாதிரி நல்லா பேசுங்க.
ஆமா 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 ஆமா. ஆ சரி சரி சரி.
சரி,
எது படுத்திருக்கும் போது நாய் அத்திருச்சா?
உங்க புத்துல விட்டு பேசிச்சு கொடாக்கள் நல்லா வர வாயில சொல்லிக்கிட்டு இருக்க, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்க. படுத்துருக்கும் போது மாடு எதில் போட்டு எதில் போட்டு நடுவீட்டில் விட்டு முதிச்சு
சரி விடுங்க,
பேச்சு பேச்சு நொண்டி கொல்லி உரம் சுத்துற மாதிரி அங்கனே தான் வந்து நிற்கிறேன். வேற இடத்துக்கு எடுத்து போக மாட்டேங்கிறேன். எனக்கு என்னாச்சு எனக்கு என்னாச்சு அதுலேயே உனக்கு இருக்க சொன்னாங்களா?
அதுல தானே சந்தேகம்.
உனக்கு அது தேவைப்படுது, இப்போ சந்தேகம் வந்துருச்சு.
ஏன்
என்ன கேட்கிறேன், மாடு கண்டு அதில் போயிட்டு முதிச்சிருச்சாக்க யாரியா? ஏடா கோழி முதிச்சு குஞ்சு சாகுமாடா?
உங்க குஞ்சு தான் செத்துருச்ச. இந்த குஞ்சு இருந்தான்னா இல்லாட்டானா அறுத்து சாயல்குடி நாய்க்கு போட்டு போயா. இது எதுக்கு இருக்குது இந்த குஞ்சு? வேலை செய்யாத குஞ்சு, அதுக்கு துணுமணி வேற வெக்கம் இல்லாம. சரி கேரளம்.
ஊரே சிரிக்குது. அந்த தாய் மாத்தாமார்களுக்கு ஒரு சிரிப்பை பாரு.
ஆமா சரி
அவன் கேட்கிறியா கொஞ்சம் கூட ஒரு உருள் அது ஏத்தா டேய் போடா பேச்ச குறைய.
மேலத்துல தான் இருங்க, மேலத்துல தானே இருங்க, மேலத்துல தானே இருந்தியா? மேலத்துல தானே இருந்தியா?
ஆமா
மேலத்துல இருந்தவர் ஒரு சட்டையை கட்டி போட்டப்ப உண்ணிய காமிச்சுக்கிட்டு
அறிவு கட்டவனே, இது என்ன தெரியுமாடா?
என்னது
ஆண்டவனுடைய படைப்பிலே இறைவனுடைய படை, அது படைக்கக்கூடிய கடவுளை எங்க அப்பா பிரமாதே. அவர் எல்லாத்துக்கும் அப்படித்தான் படைச்சாரு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பொதுவாக வந்து மார்புன்றது வச்சப்படாது. அறிவு கட்டவனே, அதை போய் உண்ணிட்டு இருக்க.
மச்சமா?
கூறு கட்ட குப்பை. ஏ உனக்கு இல்லையா காட்டுற?
சரி சரி. ஆ ஆ எல்லாம் சரி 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 சாமி.
இல்லை யாரு கடை இங்க இல்லை? அறிவுலாம் பேசிக்கிட்டு இருக்க. நல்ல வேலை எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சரி இல்லை தொட்டோன்ன மூடாயிடுச்சா?
ஏ பேச்ச குறைய.
ஆ ஆ இல்லை ஒரு மாதிரியா
டேய் டேய் மேலே பார்த்தாலும் உண்ணி கீழே பார்த்துட்டா ஏதாவது சொல்லிட்டு வச்சுக்க, எனக்கு அப்படியே வேற மாதிரி தூக்கி வச்சு.
எப்படி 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 மேலே பார்த்தா உண்ணி கீழே பார்த்தா தூ.
டேய் பேச்ச குறையா முதல்ல
நல்லா இருக்கு இந்த வசனம். மேல இருந்தா உண்ணி கீழே இருந்தா
வாய மூடுறா. ஏண்டா ஏதாவது பேசி விட்டு மறுபடியும் எதை கேட்க போறேன்னு நினைக்கிறேன்.
சரி சரி விடுங்க சாமி. அப்பா நல்லா இருக்காரா சாமி?
நீ எங்க அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்டாலே அடுத்த கட்டத்துக்கு தாவறேன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்கப்பா, ஆரோக்கியமா இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி எப்படிப்பா?
எப்படி பொம்பளை ஆசை இல்லாம தெரியுறிய? இல்லை எப்படி பொம்பளை ஆசை இல்லாம தெரியுது?
ஏன் பொம்பளை? டேய் இந்திரா, அதுல ஏன் என்னடா உனக்கு பிரச்சனை?
எனக்கு அதுலதான் பிரச்சனை, எனக்கு அதுலதான் பிரச்சனை.
இப்ப பெண் ஆசை இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்ல, கடந்த கால வாழ்க்கையிலேயே ஐம்பத்தி ரெண்டு பெண்களை மணமுடித்து பிறகு நாரதி என்ற பெண்ணாக உருவெடுத்து அறுபது குழந்தைகளுக்கு தாயாகி இன்னை ஆண்டு அனுபவித்த பின்னால இனிமேல் இந்த உலக வாழ்க்கைக்காக நம்ம பிரம்மச்சாரியா வாழ்ந்து உலக நன்மைக்கு நல்லது செய்வோம் என்று பொது நலத்தொண்டரா மாறிட்டேன்.
ஆ
இவ்வளவுதான் உங்களுக்கு விஷயம். எல்லாத்தையும் முடிச்சாச்சியா?
ஆ இப்ப டவர் கிடைக்கல.
சரி விடுங்க, அந்த மறுபடி வேற வந்துருச்சு, பொத்துங்க. இப்ப அதை மறுபடி வந்துருச்சு, அதை பொத்துங்க.
உன் வாய் சரியாடா, நீ பொத்துறா உன் வாய், அதான் அது பிடிக்கல.
சிரிப்பு.
டேய் என்ன
சரி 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 சரி, அப்பா நல்லா இருக்காரா சாமி?
வேற கிட்ட ஏதோ பேக்க பேச போறேன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அப்படி ஆளே கிடையாது. என்ன வேலை பார்க்கிறார் அப்பா?
படைக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா ஈ இருபது இருபத்தி நான்கு ஜீவராசி அனைத்து படைக்கிறது எங்க அப்பா தான்.
எதை படைக்கிறார்? மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது.
எங்க அப்பா தான் எல்லாமே அனைத்தும் சகலமும் எல்லாம். என்னையா அப்புறம் மரத்திலானே இருக்க மாட்டேன், எல்லாம் படைச்ச எங்க அப்பா தான்யா.
மட்டையை படைச்சது யாரு?
எங்க அப்பா.
கொட்டையை படைச்சது யாரு? பணம் கொட்டை மாங்கொட்டைங்க. ஏங்க
வார்த்தை அளவா பேசுங்க. குட்டையை படைச்சது எங்க அப்பா தான், ஏத்துக்கிறேன்.
பணம் கொட்டை மாங்கொட்டை?
ஆமா ஆமா ஆமா.
கொட்டையை படைச்சது யாரு?
இல்லப்பா, நீ பேசுற ஒரு கை காட்டுற ஒரு மாதிரி இருக்கு.
ஏங்க இங்க பாருங்க, நான் இப்படி நின்று பேசுறேன்.
கை பதனம் வாய் பதனம்னா என்ன?
நீங்க என்ன
பேசுற ஒரு வார்த்தை கையை காட்டுக்கல, சைகை காட்டும் போது எதை காட்டுறேன் குட்டைன்னு
இங்க பாருங்க, நான் அரங்கேற்றமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இயல் இசை நாடகம் ஒரு நடிப்போட சொல்றேன், அவ்வளவுதான். வேற என்ன?
இருக்கட்டும்.
கொட்டையை படைச்சது யாரு?
எங்க அப்பா தாயா, எங்க அப்பா தான் எல்லாமே எங்க அப்பா தாயா.
கோழியை படைச்சது யாரு? குஞ்ச படைச்சது யாரு? உங்களை படைச்சது யாரு?
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான்.
என்னைய படைச்சது யாரு? நீங்க பிறந்தது யாருக்கு?
எங்க பிறக்கல நாங்கெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டவர்கள்.
எப்படி?
என்ன எப்படி கேக்குறீங்க?
எனக்கு ஒண்ணும் புரியலையே. தோற்றுனா எப்படி?
இப்ப நீங்க எடுத்தா தான் அதுக்கு பேர் பிறப்பு. ஒரு தாயுடைய வயிற்றிலிருந்து பத்து மாதம் இருந்து யோனி வழியாக குழந்தையாக பிறப்படுக்கிற அதுக்கு பேர் தான் பிறப்பு.
எல்லாரும் அப்படித்தானே இங்க உட்கார்ந்துருக்க, எல்லாருமே அப்படித்தானே?
எல்லா அதைத்தான் என்னுடைய இதுக்கு பேர் தான் என் பிறப்பு.
ஆமா
நாங்க ஒரு தாயுடைய கர்ப்பத்திலிருந்து அடியில் பிறக்கவில்லை. எங்க அப்பா இருக்காரே பிரம்மதேவன், அந்த பிரம்ம தேவனுடைய இந்த வலது பக்கம் முன் தொடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் நான்.
ஆமா. ஓ, தொடையில இருந்து பரவாயில்ல.
ஆஹ் நீங்க தான் இப்ப பிறப்பு, நாங்க பிறந்த தோற்றம்.
உண்மையிலேயே உங்களுக்கு எனக்கு ஒற்றுமை இருக்கு சாமி.
நல்லா இருக்கியா? நல்லா எப்படி
ஆமா, நீங்க எதுல? ஆமா, ஒற்றுமை இருக்குல்ல.
என்னையா நீங்க மானிட பிறப்பையா? நீங்க எதிர்ப்பது பிறப்பு, நான் தோற்றம் இல்லை. அப்புறம் எப்படி உனக்கு எனக்கு ஒற்றுமையாகும்?
எந்த பிறப்பா இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா காரணம் இல்லாம சொல்லுவேனா?
எப்படி சொல்றீங்க?
நீங்க எதுல இருந்து வந்தீங்க?
நான் எங்க அப்பாவுடைய தொடையில
நான் எங்க ஆத்தா இடையில வந்தேன்.
ஏடா தொடை கடைக்கு தொண்ணூறு மைல் கட்ட மாதிரி பேசுறானியா? அறிவு இல்லையாடா உனக்கு?
இப்படித்தானே?
ஒரு தாயுடைய பிறப்படத்தை கையை காட்டலாமாடா?
ஏ இருங்க, தொடை எங்க இருக்கு? தொடை எங்க இருக்கு?
என்ன இருக்கு?
இடம் எங்க இருக்கு? என்ன தப்பா சொல்லிக்கிட்டு கிடக்குறேன்?
தாயினுடைய பிறப்பு
காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டியா அப்பு?
உன் காரணத்துல போட்டு பூர்ணத்தை வச்சு திரிக்க வேண்டியதான்.
சரி சரி, கோபம் மட்டும் வருதுல, கோபம் மட்டும் வருதுல.
ஊருகட்ட குப்பை. தாயினுடைய பிறப்படத்தை வந்து அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு. ஆமா,
கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்ல, வெக்கம் இல்லாம இங்க இருந்து வந்துட்டேன்.
ரொம்ப மப்பு ஏற்பை கத்துற அப்புறம் வப்பு வச்சுன்னு வச்சுக்க பின்னால திரும்பிக்கிட்டு
சும்மா நிப்பாட்டு கேட்டா இங்க உட்காந்து ஊரா கல்யாணம் பண்ணிட்டு புள்ள ஊட்டி பத்து இருக்கிற ஒண்ணும் இல்லாம கையடி அடிச்சுக்கிட்டு கப்பு கப்புன்னு.
இப்ப என்னடா
சரி, வெக்கம் இல்லாம.
தரித்திரம் பிடிச்சவனே, தரித்திரம் பிடிச்சவனே, அறிவு கெட்டவனே, என்னால் ஆகாத காரியம் எது கிடையாதியா?
சரி விடுங்க.
நான் நினைச்சா எத்தனை பண்ணலாமியா?
அம்மா நல்லா இருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்களா?
மறுபடியும் ஏதோ கேட்க போறேன்னு நினைக்கிறேன். அம்மா நல்லா இருக்காங்க.
என்ன வேலை பார்க்கறாங்க?
எங்க அம்மா தான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார்.
இப்ப இங்க இருக்காங்க.
உன் வாயில அதான் உன் வாயில தாயா
எங்க இருக்கா சாமி தெரியாம என் வாயில எப்படி இந்த கக்கூசா வாயில போய் இருக்கிறதுக்கு?
அந்த இருக்கிறது இல்லடா. என் தாயாகப்பட்டவள் அந்த கலைவாணி உன் நாவிலே குடியிருக்கிறாள். அவள் இருந்தா தான் நீ பேச முடியும், இல்லைன்னா எல்லாம் ஊமையா போயிருவீங்க.
ஓ சரி, உங்களுக்கு என்ன வேலை?
கலகம் செய்வது, படைப்பது,
உங்க அப்பாவுக்கு என்ன வேலை? உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
கல்வி கொடுப்பது.
உங்க பாட்டை யாரு?
நாராயணன் அவர் தான் இந்த உலகத்தில் அனைத்து ஜீவனையும் காக்கிறாரு.
என்ன வேலை பார்க்கிறாரு? எனக்கு ஒண்ணும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி என்னுடைய நாட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காப்பதே அவர். ஒரு ஒரு ஜீவன் இருக்கு. இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களை படைச்சாரு அப்படின்னா உங்க அம்மா அப்பா வந்து உங்களை பெத்துட்டாங்க.
சரி. ஆ ஆமா.
அது அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து பால் ஊட்டி சீராட்டி அப்புறம் பள்ளிக்கூட பருவத்தில் உணவு கொடுத்து இப்படி எல்லாமே கூட வாங்கி எல்லாத்தையும் உங்களை காப்பாற்றணும்ல, அந்த காக்கிற வேலைன்றோம்ல, அதை செய்பவன் தான் உலகத்தில் நாராயணன் என் பாட்டன்.
ஆ ஆமா. இன்னும் புரியலையே.
என்ன புரியலைன்னா அதான் என் காப்பதே ஒரு தொழில்னா அனைத்து ஜீவர்களுக்கு காவல்காரனாக தேவைப்பட்டதெல்லாம் கொடுத்து பாக்குறாங்க இல்லையா, அது மாதிரி செய்கிற தொழில் காவல் காப்பது.
ஆமா. இப்ப இப்ப எங்க இருக்காரு?
அப்படி இருக்கிற இடத்த கேட்கறியா?
ஆ சரி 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 சரி.
அப்படி சொல்லிய நீ என்ன பண்றான்னு கேட்ட. அதாவது இப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து பார்க்கடல். இந்த பாரு அண்ணாச்சி படுத்துருக்காருல, இதேதான் இந்த சைன கோலத்துல படுத்து பள்ளி கொண்டிருக்காரு பார்க்கடல்.
ஆமா. ஆ இப்படி இதே மாதிரி
ஆமா, அப்படித்தான் இருப்பாருங்க நாராயணன்.
எங்க அப்பா படுத்திருக்காரு இதே மாதிரி.
அதே
ஏன் அங்க போய் படுத்திருக்காரு? வீடு வாசல்லையோ? இல்ல ஏன் தண்ணியில போய் படுத்து கிடக்காரு?
கட்ட குப்பை அப்படி கிடையாதியா.
இடம் இல்லாம கிடக்கு. ஆ
பார்க்கடல் வாசல், அதாவது அந்த பார்க்கடல்ன்ற பத்தியா, கடலிலே ஏழு வகை உண்டு.
சரி. ஆ
பார்க்கடல், மோர்க்கடல், தயிர்கடல், கரும்பஞ்சாட்டு கடல், வெண்மஞ்சாட்டு கடல், உப்பு கடல், நன்னீர் கடல் சொல்றோம் இல்லையா? இப்படி ஏழு வகை கடலிலே என் பாட்டனாகப்பட்டவன் இந்த உலகத்தை காப்பதற்காக தீய வகை கடல்களுக்கு இந்த கொந்தளிக்கிற ஆர்ப்பரிக்கிற கடல் வகையெல்லாம் இருக்குல்ல, அதுகெல்லாம் வந்து இந்த மக்களை வந்து கொந்தளித்து அழிச்சிடக்கூடாது இல்லையா?
சரி. ஆ சரி. ஓ ஆமா ஆமா. சரி.
அதற்கான அழுக்கி அழுத்தி பன்னீர் வைத்து பாடி பார்க்கடலை பள்ளி கொடுக்கணும் பரமாத்மா உலகை காப்பதற்காக.
ஓ தண்ணி வந்து பொங்கி வந்துடக்கூடாதுங்க.
ஆஹ் இப்ப நம்ம இந்தியா கூட எடுத்துக்க, இந்தியா என்பது தீபகற்ப நாடு சொல்றோம்ல.
ஆமா ஆமா.
தீபகற்ப நாடு என்ன? மூன்று பக்கம் கடலில் ஒரு பக்கம் நிலம்.
சரி நீளம்.
அப்ப அது மூன்று பக்கம் கடல், மூன்று பக்கம் தண்ணி, ஒரு பக்கம் நிலம்.
ஆ சரி. ஆ
மூன்று மடங்கு தண்ணீர் கொந்தளிக்கும் நிலத்தை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அது மாதிரி தான் உலகத்தை அழிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த நீரை தண்ணீரை அமைக்க கொண்டு பள்ளி கொண்டு படுத்திருக்கிறார்.
ஆஹா. ஆ சரி. அதாவது கடலுக்குள்ள தண்ணி கிடக்கு, தண்ணிக்கு மேல
ஆஹ் கடலுக்கு மேலே அவர் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேடன் அப்படின்ற ஒரு பாம்பு படுக்கையாக இருக்கும்.
பாம்பு. ஓ தண்ணி மேல படுக்கல, பாம்பு மேல.
ஆமா, அதற்கு மேல என் பாட்டன் நாராயணன்
கடலுக்குள்ள தண்ணி, தண்ணிக்கு மேல பாம்பு, பாம்புக்கு மேல உங்க பாட்டியா.
பாம்பு, பாம்புக்கு மேல பாட்டேன். இப்ப புரியுதா?
இப்ப ஒரு சின்ன சந்தேகம், புரியுது, நல்லா புரியுது.
புரியுதுல? ஆ சரி,
கடலுக்குள்ள தண்ணி, தண்ணிக்கு மேல பாம்பு, பாம்புக்கு மேல உங்க பாட்டியா.
பாட்டேன் பாட்டேன் பாட்டேன்.
இப்ப உங்க பாட்டை எந்திரிச்சா பாம்பு எந்திரிக்கும். இருங்க, எந்திரிச்சா பாம்பு எந்திரிக்குமா எந்திரிக்காதா?
உனக்கு என்ன தேவை?
கடலுக்குள்ள உள்ள பாம்பு.
என்னுடைய பாட்டனுடைய அந்த அடியில் இருக்கலையா பாம்பு, அவர் எந்திரிச்சா அவர் கீழே இருக்கிற பாம்பு எந்திரிச்சிடும்.
ஆ அதை
சரி, சரி சரி, அது இல்லை நீ கேட்டோம்னா ஒரு மாதிரியா இருந்துச்சு திடீர்னு கேட்டோம்னா.
சரி சரி. இவ எதுக்கா எதுக்காக பாட்டை படுத்திருக்காரு?
சரிப்பா, அது எந்திரிச்சிடும் எந்திரிச்சிடும்.
தண்ணி பொங்காம இருக்கு.
ஆ ஆமா
அப்ப உங்க பாட்டை எந்திரிச்சா பாம்பு எந்திரிச்சிடும்.
கண்டிப்பா எந்திரிக்கும்.
அப்ப எந்திரிச்சா வந்துடும் தண்ணி.
எது?
கடலுக்குள்ள தண்ணி அமுக்குனா தானே அமுங்கி கிடக்கும்.
ஆமா வந்துடும்.
இப்ப எந்திரிச்சா வந்துருமுல. அதைத்தான் கேட்கிறேன் நான்.
ஆ சரியா சரியா.
எது தப்பா கேட்டேன்?
எப்போ வரணும் இருக்கீங்களா?
இல்ல இல்ல, நிறைய வருமா கொஞ்சமா வருமான்னு கேட்டேன்.
போய் வாயை வச்சு பாருங்க.
சரி விடுங்க.
இல்லையா?
ஆ
நாராயணா ஓம் நமோ நாராயணா நமக்கு ஓம் நமோ நாராயணா நாமத்தை சொல்ல சொல்ல அவருக்கு வந்து நிறைய நிறைய கொப்பளிச்சு கொப்பளிச்சு வந்துடும். நிறைய உனக்கு தேவைப்பட்ட அளவுக்கு வாங்கிக்கலாம்.
சரி சரி. உங்க பாட்டி என்ன வேலை? சந்தேகம் தாயா கேட்கிறேன். உங்க பாட்டி என்ன வேலை ஆக்குறாங்க?
என் பாட்டி தான் என் செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமிடா.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலையை. சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
ஆஹா, எப்படி நாங்க சும்மா இருந்தா நீங்க அதோட சும்மா தான் இருக்கணும்.
சும்மாவே இருக்க மாட்டீங்க.
கோயந்தா ஒண்ணும் இருக்காது.
எல்லாருக்கும் வேலை தான்.
ஆமா, எங்களை வச்சுதான் உங்களுக்கு வேலையே.
சரிங்க சாமி, மகிழ்ச்சி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரியா?
ஆ, நான் வந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நீங்க யாரு? போடா முட்டை நல்லா ஏதாவது வாயில வந்துடும்.
அதுக்கு முட்டா என்னது?
இல்லை இந்த இடம் உனக்கு சொந்தமானு கேட்டனா?
ஆ, என்ன?
நான் உன்னை என்ன கேட்டேன்? கேட்கறதுக்கு நீ எவ்வளவு நேரம் பண்ணி துருவி துருவி கேள்வி கேட்ட.
சரி சரி, கேளுங்க சொல்றேன்.
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லல. நான் கேட்கற நீ சரியா பதில் சொல்லியா?
சரி, நான் மனுஷன்.
நீ யாரு? எல்லாக்கள் மாடாடா அப்படின்னு கேட்டது இல்லைங்க, நான் மாடு இல்லைங்க, நான் மனுஷங்கன்னு சொல்லணும். நான் நீ மாடா மனுஷனான்னு கேட்கல, நீ யாரி அப்படின்றதுக்காக கேட்கிறேன்.
ஆ சரி. எங்க ஆத்தால எங்க ஆத்தால பொண்ணுக்கு புள்ள.
அப்புறம் அடுத்த வீட்டுக்காரங்க பிறந்த அப்படி கேட்டது இல்லைங்க, நான் எங்க அப்பா ஆத்தாக்காக பிறந்தேன்னு நீ சொல்லணும். நான் அதை கேட்கலையா?
சரி.
நீ யார்?
ஆ, என் தங்கச்சி வள்ளிக்கு அண்ணியா.
ஐயோ, உன் தங்கச்சி வள்ளிக்கு மச்சான் நான் மாமனாண்டா நான் கேட்டேன்.
ஆ,
நீ யாரியா?
நான் நான் யாருன்னு விடிய விடிய ஆ சரி சரி, விடிய விடிய கேட்டா அப்படித்தான் சொல்லுவேன்.
அடுத்த நல்லா யோசனை பண்ணி சொல்லியா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுன்றேன். இன்னும் வாய்ப்பை கொடுக்குறேன். எப்படி
நான் யாருன்னு எனக்கே தெரியல.
இப்ப சொன்னிய?
ஆ, என்ன?
சபாசியா? சபாஸ் கைவிடியா?
ஆ சரி சரி.
கைவிடியா? எவ்வளவு பெரிய ஆளு, இப்பதான் சரியான பதில் சொல்லிருக்கீங்க.
எப்படி எப்படி சாமி சொல்றீங்க?
ஆமா, இப்ப சொன்னீங்களே கடைசியில் ஒரு வார்த்தை, என்ன சொன்னீங்க?
ஆமா, நான் யாருன்னு எனக்கே தெரியல.
சொல்லியா? நல்லா சொல்லு.
நான் யாருன்னு எனக்கே தெரியல.
ஓங்கி சொல்லியா? உறக்க சொல்லியா?
யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கே தெரியல.
சத்தம் போட்டு சொல்லியா? அப்படி சொல்லி இதான் பதில.
இதே பதில?
அம்மா, நாம யாருன்னு நமக்கு தெரியாது.
ஆ, எப்படி? ஆ ஆ
ஒருவேளை தெரிந்திருந்தால் நாம தான் முனியப்பசாமி, இருளப்பசாமி எல்லா கடவுளே. உனக்கு தெரியுமா?
ஆ ஆ
ஏன்னா இந்த உடம்பாகப்பட்டதை கொடுத்தது யாரு? ஒரு கணவன் மனைவி. அவங்க நம்மளை பெத்தெடுத்தனால நம்ம அவங்க அப்பா அம்மான்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதானே அவங்களுக்கு நம்ம பிள்ளை ஆயிட்டான்.
ஆ
அப்ப இந்த உடலை கொடுத்தவர் ஒரு ஆணும் பெண்ணும்.
சரி.
ஆனா உயிரை கொடுத்தது யாரு? கடவுள்.
ஆமா.
கல்வி கொடுத்தது யாரு? வாத்தியாரு.
சரி.
வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்கிறாரு ஒரு முதலாளி.
ஆ
இந்த உலகத்திலே முதல் முறையாக உன்னுடைய தாய் என்ற கரு வயிற்றிலே இருந்து யோனி வழியாக வந்த உடனே உன்னை முதல் முறையாக அந்த தொப்புள் கறியை எடுத்து அறுத்தெடுத்தது யார் தெரியுமா? குளிப்பாட்டம் தெரியுமா?
தெரியாது.
நர்ஸா?
நர்சன்.
நல்ல மனுஷன்டா நீ. இல்ல அப்படித்தான் பதில் சொல்லணும்.
அடே கட்டை கட்டிக்கிட்டு நீ அடங்கலையாடா.
நர்ஸு அதனால அந்த நர்ஸ் யாரு தெரியுமா? நர்ஸ் எடுத்தாங்க. அந்த நர்ஸ் யாரு தெரியுமா?
நர்ஸ் யாருன்னு தெரியுமாடா?
எந்த ஊர் பேர் தெரியும்? அதைத்தான் அதைத்தான் என்ன இளமறை கலைமுறை இல்ல வெள்ள வர்ற வர்ற நர்ஸ் தானே ஹாஸ்பிட்டல் எடுத்தாங்கன்ட்டு தம்பியுடைய பதிலுக்கு நன்றி பாராட்டுவோம்.
அதைத்தான் தான் சொல்றாரு. சொல்றேன் சரினே, சொல்றேன் தம்பி, சொல்றேன் சரினே. ஆமா. ஆ நன்றி நன்றி.
ஆனா அந்த நர்ஸ் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா.
அது ஜெயந்தி மேடமா கஸ்தூரி மேடமான்னு ஒரு கேட்பாங்கல்ல, அந்த நர்சம்மா பேரு யார் தெரியாது உனக்கு?
ஆ ஆ ஆமா.
அவர் நர்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்லுவேன். அது மாதிரி இந்த உலகத்துல யாரும் நமக்கு தெரியாது. அப்ப பிரசவம் பார்த்து தெரியாது, சேனப்ப சேலை வச்சு தெரியுமா, உடை போட்டது யார் தெரியுமா, எல்லாமே தெரியாது.
சரிங்க சாமி. ஆ தெரியாது. ஆ ஆ சரி
சரி, ஒரு வேளை வந்துட்டான், சகல விதமான சாஸ்திர சம்பிரதாயம் படிச்சுட்டான், நல்ல வேலை வாங்கிட்டான், பட்டம் வாங்கிட்டான், பதவி வாங்கிட்டான், சம்பாதிக்கிறோம், பிள்ளை குட்டி எடுத்தா கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டோம்.
சரி.
கடைசியில் செத்த பிள்ளால உன்னைய கடைசியாக குளிப்பாட்டுறது யார் தெரியுமா?
ம்
தெரியாது.
தெரியாது தெரியாது
கடைசி உன்னை சுமந்து போற நாலு பேர் பாட்டை தூக்கி வச்சு போறானே, அவனா தெரியுமா?
தெரியாது தெரியாது தெரியாது.
அதான் உலகத்தை இப்ப சொல்றேன் பதில் தெரியாதுல, மொத்தத்துல எதுவுமே தெரியாது.
ஆமா.
வாழ்க்கை என்பது அதுதான், அப்படித்தான் அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓ சரி சரி.
ஆனா அந்த தெரியாத உலகத்துலதான் நம்ம தெரியாது தெரிஞ்ச மாதிரி எல்லாமே ஆட்டம் பாடுறோம், பாட்டம் கொண்டாட்டம், திண்டாட்டம், கடைசி என்னென்னமோ ஆடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா. சரி.
இருக்கட்டும், இருந்தாலும் பதில் என்பது இதுதான் உலகத்துல.
ஆ சரி சரி சரி.
அதைத்தான் பாடினான் இளையராஜா கூட பாடல ஒரு இல்லையா, நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
ம்.
ஏன் அவர் தெரியாம பாடினா தெரியாது.
ஓஹோ. ஆ சரி.
இந்த உண்மை. இந்த பாடலுக்கு உண்டான கருத்து இதுதான்.
ஓ சரிங்க சரிங்க சாமி.
சரி இருக்கட்டும், இவ்வளவு தெளிவா பேசிட்டே இருக்கீங்க.
ஆமா.
உன் பேர் உன் பேர் என்ன?
ஆ என்னமோ ரகசியமா சொல்றீங்களே.
பேர் என்னன்னு? உன் பேர் என்னையா?
உன் பேர் என்ன ஊம்பிரியான்னு கேட்டு அதில் என்ன இங்க பாருங்க, ஒழுக்கமா பேச.
டேய், அறிவு கிட்டவனே, உன்னுடைய பெயர்ன்றதை வேகமாக இருக்கும்போது உன் பேர் என்னன்னு அப்படி சொல்லிய நீ என்ன அதுலயே இருக்கிற?
என் பேரு வீரத்தேவன். ஆ நீங்க தான் சொன்னீங்க, நானா சொன்னேன்? என் பேரு வீரத்தேவன்.
உன் பேர் என்னதானே கேட்டேன்.
சரி.
ஓயா நீ சரி, உங்க அம்மா அப்பா வேறையா?
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி நம்பி.
அப்பா வந்திருக்கிறது யாரு? சத்தம் கடிச்சு ஆளுநர் பாடணும் பார்க்கலாமா?
இரண்டு பெண், இரண்டு பெண்கள். ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
டேய், இவரு சுப்புல அத்துப்படி உனக்கு வர வர நீ வந்து வார்த்தை எல்லாம் மீறி போயிட்டு இருக்க.
இருங்க, என்னங்க என்னங்க நீங்க?
போடா முட்டா, நல்லா வாயில போறேன்.
ஆ சும்மா நிப்பாட்டுங்க அப்புறம்.
அவனை பார்த்து பேச போறா. எதுக்குடா உனக்கு என்ன தரணும்?
சரி கோவப்படாதீங்க. ஐ
ஏய், நான் யாரை பத்தி சொல்லிட்டேன்? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூணு வித ஆசை இல்லாத வேண்டேன்.
ஓ துணை துணைன்னு பேசுறீங்க. நூறு ரூபாய் தள்ளிக்கிட்டு நானூறு ரூபாய் கொடுங்க.
என்னையா சொல்றேன்? எதுக்குடா நான் உனக்கு நூறு நானூறு கொடுக்கணும்?
என்ன நீங்க?
என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி இருக்கிறேன்.
சரி நம்மளுக்குள்ள பிரச்சனை வேண்டாம். ஒரு ஐநூறுரூவா கேட்டல, இரநூத்தம்பது தள்ளிக்கிட்டு இரநூத்தம்பதாவது கொடுங்க.
என்ன பிரச்சனை வேணா பண்ணி பாரு. என்னடா அப்படி பங்கெடுக்கணும்? டேய், நான் எதுக்கு ஏன் உனக்கு இறந்த மாதிரி நான் உனக்கு கடை கிட்ட பட்டேனா?
ஐ எதுக்கு எதுக்குன்னு கேட்குறீங்க?
இல்ல என்ன கொடுத்து வாங்குறேன், கொடுக்கல வாங்கல, உனக்கு எனக்கு இருக்கா?
நம்மளுக்குள்ள அடிதடி பிரச்சனை வேண்டாம்.
ஏன்னா பிடிச்சு பாப்போமா?
நானூறு தள்ளிக்கிட்டு நூறுரூவாய் கொடுங்க.
சே, மனுஷனாயாமே கடைசி இருக்கிற வாரத்தை கணக்கார மாதிரி வந்துட்டான் நீ வசூல் பண்றதுக்கு.
ஐயா
எதுக்குடா நான் உனக்கு கொடுக்கணும்? அதை சொல்ல மாட்டேன். உனக்கு எதுக்கு? உனக்கு காசு வாங்கல கடன் பட்டுக்கானா?
கோபம் மட்டும் வருதுல்ல.
இல்ல நீ என்ன வேலை பார்த்து உனக்கு கூலி கொடுக்கணுமா? எது எதுக்கு என்ன உனக்கு பணம் தரணும்?
இல்லை நாங்க எங்களுக்கு கோபம் வருதுல்ல, ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க, நானூத்தி ஐம்பது தள்ளிக்கிறங்க.
ஆமா,
இப்ப என்ன செய்யறது?
இப்ப நீ நீ நல்லா எனக்கு வந்து அடி வாங்க போற பண்ணிப்ப.
வாங்கி நல்லா அன்பளிப்பை மட்டும் வாங்கி வாங்கி சொருகுனியல.
ஏ போடா, அறிவு கேட்டவனே, எதுக்குடா நான் உனக்கு பணம் தரணும்?
சரி வேணாம், உங்க அன்புக்காக சொல்றேன், ஒரு இருபது ரூபா டீ குடிக்காது கொடுங்க சாமி, நல்லா இருக்கு.
இது இவன் நிலைமை எப்படி தெரியுமா? வத்து மாட்டுல பால் கறந்த மாதிரி கறக்குறியான். ஏன்னா அது மாதிரி பத்து மாடம் இருக்கு. அது எப்படியா? நானே காசு பணத்துக்கு அப்பாற்பட்ட என் பொண்ணு ஒரு எதுவும் கிடையாது. நான் பிரம்மச்சாரி, எந்த இடமும் எனக்கு சொந்தம் இல்லை.
சரி பாவம், காசு காசு இருக்காது. ஒரு அஞ்சு ரூபா பட்டாணி வாங்கியாவது குடிச்சா நல்லா.
பத்து
ஏ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா குறைச்சிருக்கல்ல.
அடே அப்பா, உங்க அப்பா வீட்டு சொத்தை அவர் குறைச்சிக்கிட்டாரு, போனா போயிட்டு பண்ணி விட்டு கொடுக்குறாரு. போடா முதல்கிட்டு அஞ்சு ரூபா பணம் இல்லையா பையன்ட்ட
சரி ரெண்டு ரூபா பீடி வாங்கினாலும்
சுருட்டி வச்சிருக்கீங்க, போடா அறிவு கேட்டவனே.
சுருட்டு தோல் சுருட்டா? ஆ இல்லை உட்கார நல்லா இருக்கு. இல்லை ரெண்டு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாடா, ஐநூறுரூவா கேட்டு. சீ அடியே அடே அடே ஆடுறவனுக்காரா எங்கே பண்ண கூழு ஐயா காதில் போனை வச்சுக்கிட்டு எம்புட்டு பகுமானம் இங்கே உட்காந்துருக்க பாரு. அட அட ஆடுறவுண்டு கூழு
இந்தா உட்காரும்ல.
காட்டு போயிட்டாங்களா?
ரெண்டு ஓடிட்டு இருக்க ஒரு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்கு. ஆனால் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு செகண்ட் காட்டுச்சு, நிமிஷம் காட்டுச்சு.
அது நிமிஷம் ஒரு பாயிண்ட் தான் இருக்கா? பேட்டரி எடுத்துட்டு வரேன்.
ஆ அதுதான் பேட்ரி பையன் எதுவும் படுத்துட்டானா அப்படின்னு பார்த்துக்கிட்டு
எதுவும் சாமிகிட்ட வாங்கினியாடா?
ஆமா ஆமா, ஐநூறுரூவா கேட்டு அவர் ஓசிலே மங்களம் பாடுறவரா இருப்பார் போல இருக்கு.
இருந்தேன். அன்னைக்கு இப்படி தான் திடீர்னு ஓடிட்டு இருக்கும்போதே கட்டாயிருச்சுல,
அதெல்லாம் கொடுப்பாரா?
கொடுக்கலங்க,
அதுக்காக
என்ன சொல்ற?
ரெண்டு ரூபா வரைக்கும் கேட்டுட்டு ஒத்த ரூபா கூட கொடுக்கல.
பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு அவருக்கு இடையில நின்றுச்சுன்னா
ரோட கொடுக்கலையா?
உட்காருங்க.
என்னடா?
என்ன உட்கார? இந்த ரெண்டு சேர் தூக்கம் வருதா? முழுசா.
முழுசு.